பாம் பிளாஸ்ட்ன்றது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பேசப்பட்டு வருகிறது. இது வரைக்கும் கைது நடவடிக்கையில் பின்புலத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு மருத்துவராகவே இருக்காங்களே, எப்படி பார்க்குறீங்க சார்?
கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா முதல் முறை இது மாதிரி தீவிரவாத சம்பவங்களில் மருத்துவர்கள் வந்து இந்த இவ்வளோ ஈர்ப்போடு ஈடுபட்டிருக்காங்கன்னு கஷ்டமாக இருக்குது. இது வரைக்கும் பிடிச்ச சே பத்தாயிரம் தீவிரவாதிகள் எல்லாமே இஸ்லாமியர்கள் தான். That is all terrorist are Muslims. ஆனால் all Muslims are not terrorist. All Muslims are not terrorist. அதுவும் குறிப்பாக தமிழ்நாடுல இருக்கிற முஸ்லிம்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க தமிழர்கள். எப்படா இவனுங்க போய் ஒரு பாம்பு கொண்டு பத்து பேர் பன்னெண்டு பேர் பதினஞ்சு பேர் வெடிச்சு நிறைய பேருக்கு நான் பார்த்தேன், மூஞ்சில காயம், கழுத்துல காயம், கை கால் ரெண்டு பேருக்கு போயிடுச்சு. பயங்கரமான விஷயம். எப்படி பண்றாங்கன்னா, இந்த பெண் மருத்துவரோட வீட்லயே பாத்தீங்கன்னா ஏகே ஃபோர் செவன் ரெண்டு மூணு, ஒரு அஞ்சு பத்து பிஸ்டல். எதுக்கு ஒரு பெண் மருத்துவருக்கு பிஸ்டலும் ஏகே ஃபோர் செவன்? என்ன அட்டண்டன்ஸ் வாங்குறதுக்கு கன் யூஸ் பண்ண போறீங்களா? இந்த சம்பவத்துக்கு பத்து பதினஞ்சு நாளுக்கு முன்னாலே அங்க ரவுண்ட் அப் ஆரம்பிக்குது. அல்ஃபாலா யூனிவர்சிட்டியில போறாங்க, ட்ராக் பண்றாங்க, சிசிடிவில பாக்குறாங்க, இவங்க இவங்களுடைய போன்ஸை பாக்குறாங்க. They've done a fantastic job. அது வந்து ஷுவரா நிச்சயமா இது வந்து ஓ ஓடிடியில நெட்ஃபிளிக்ஸ் பிரைம்ல வரும். மக்கள் எல்லாம் அப்ப பார்க்கணும். பார்த்து ரவுண்ட் அப் பண்ணி அங்க இருக்கிற இன்னும் ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்றாங்க. இந்த ரெட் ஃபோர்ட் கிட்ட நடந்தது பல இடங்கள்ல, கோயம்புத்தூர்லயும் மதுரையிலும் திருச்சியிலையும் சென்னையிலும் வெடிக்க ஆரம்பிச்சோம். அப்ப என்ஆர்சி, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பில்லு, சிஏ, இதோட மீனிங் வந்து இதோட நிஜமான ஆழ்ந்த அர்த்தம் அப்ப புரியும். ஒயிட் காலர் டெரரிசம் ரொம்ப கஷ்டம் கண்டுபிடிக்கிறதுக்கு. நமக்குள்ள ஒரு மருத்துவராக, ஒரு வழக்கறிஞராக, ஒரு பிஸ்னஸ் மேனாக அவங்க சுத்திட்டு இருப்பாங்க. ப்ளூ காலர் அவனுக்கு வந்து இடிச்சு டவன் டவன் சுட்டிட்டு போதான் தெரியும். ஸோ இந்த white collar terror module I S I என்ன பண்றாங்க, இது மாதிரி இங்க ஒண்ணு விடு, அகமதாபாத் கோயம்புத்தூர்ல ஒண்ணு விடு.
நாட்டையே உலுக்கியுள்ளது தலைநகர் delhi யில் பாம் பிளாஸ்ட்ன்றது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பேசப்பட்டு வருகிறது. இது வரைக்கும் கைது நடவடிக்கையில் பின்புலத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு மருத்துவராகவே இருக்காங்களே, எப்படி பார்க்குறீங்க சார்?
கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா முதல் முறை இது மாதிரி தீவிரவாத சம்பவங்கள்ல மருத்துவர்கள் வந்து இந்த இவ்வளோ ஈர்ப்போடு ஈடுபட்டிருக்காங்கன்னு கஷ்டமா இருக்குது. ஆனா நான் வந்து சொல்லுவேன், ஒரு சில மருத்துவர்கள் வந்து அவங்களும் மனிதர்கள் தான். அவங்க ரேப் பண்ணுவாங்க, கொலை பண்ணுவாங்க, குழந்தைங்களை கொல்லுவாங்க, ஆர் இது மாதிரி தீவிரவாதமும் பண்ணுவாங்க. ஸோ இவங்களை வந்து ஒரு அப்நார்மல் ஹியூமன் பீயிங்ஸ். ஆனால் அவங்க டாக்டர்ஸாக இருந்தாங்க அப்படின்னு அப்படி பார்ப்பேன். அதே போல் பல லட்ச மருத்துவர்களில் ஒரு ரெண்டு மருத்துவர்கள் இது மாதிரி இருக்கலாம். அது ரெண்டாவது. மூணாவது, நான் பப்ளிக் என்ன சொல்ல விரும்புறதுன்னா, இவங்க வந்து எசென்ஷியலி இந்தியன்ஸே இல்லை. அதாவது அவங்க வந்து அந்த பாகிஸ்தானி திங்கிங் உடையவர்கள். அவங்க பாகிஸ்தானி ஆட்கள். அவங்க வந்து ஒரு மாறு வேஷத்துல உள்ள பூந்து வந்திருக்காங்க. அந்த மாறு வேஷம் மருத்துவருடைய மாறு வேஷமே தவிர நம்ம மருத்துவர்கள் எந்த இந்திய மருத்துவர் இது மாதிரி பண்ண மாட்டாங்க.
பாகிஸ்தானியர்களும் போது அங்கே எல்லாம் இஸ்லாமியர்கள்லாம் வசிப்பாங்க சார். அப்போ இஸ்லாமியர்னாலே அந்த தீவிரவாத செயல்கள் தான் அப்படின்றீங்களா சார்?
ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நீங்கள் கேட்டீங்க. பப்ளிக் கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இது வரைக்கும் பிடிச்ச சே பத்தாயிரம் தீவிரவாதிகள் எல்லாமே இஸ்லாமியர்கள் தான். That is all terrorist are Muslims. ஆனால் all Muslims are not terrorist.
All Muslims are not terrorist. அதுவும் குறிப்பாக தமிழ்நாடுல இருக்கிற முஸ்லிம்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க தமிழர்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு எல்லாம் ஒன்றுன்னு சொல்லி எல்லா மதத்துக்கும் ஹெல்ப் பண்ணுற ஆட்கள் தான் நம்ம ஆளுங்க. நம்ம பக்கத்து வீட்டு பஷீர் பாயோ எதிர் வீட்டு ஷாபு பாயோ நிச்சயமாக ஒரு கன் எடுத்துகிட்டு போய் இது பாருங்க, மூவாயிரம் கிலோகிராம் மூவாயிரம் கிலோகிராம் வெடிகுண்டு மருந்து, அமோனியா நைட்ரேட்டு, ஐ மீன் பல ஏகே ஃபோர் செவன் ரைஃபிள்ஸ். நம்ம நம்ம ஆளுங்க அப்படி பண்ண மாட்டோம். இவங்க வந்து பாகிஸ்தானி தீவிரவாதிகள் தான் தவிர வெவ்வேறு சபதங்களை எடுத்த பாகிஸ்தானி தீவிரவாதிகள் தவிர இவங்களை வந்து நான் மருத்துவராகவும் பார்க்க மாட்டேன், அவன் ஒரு இஸ்லாமியனாக கூட பார்க்க மாட்டேன். ஏன்னா பியூர் இஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஷாபு பாய் என் ஃப்ரெண்டு பேசினார், இந்த புல்வாமா ஆயிட்டப்புறம் பஹல்காம் ஆயிட்டப்புறம் இஸ்லாத்தில் வந்து இது மாதிரி பண்ணக்கூடாது, ஒரு மனிதனை காப்பாற்றினா கூட உலகத்தையே காப்பாற்றின மாதிரி இருக்குன்னு இஸ்லாத்தில் வந்து அவங்க சுறாம்பாங்க குரானில். அந்த சுறா மா மர்வா சுறான்னு ஒன்று இருக்குது. மார்வா சுறாவில் முப்பத்தி ரெண்டாவது வருஷத்தில் அழகாக போட்டிருக்கான், நீ ஒரு மனிதன் ஒரு மனிதனை காப்பாற்று எல்லாத்தையும் காப்பாற்றணும். அது வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் பெரும்பாலும் ப்ராக்டிஸ் பண்ணுற இஸ்லாம். இவனுங்க வந்து ஏதோ ஒரு மத்ராசால ஒரு மௌலானா இவங்க திருப்பி விடுறான், திருகி விடுறான். அந்த பத்தாயிரம் பேர் பிடிபட்டவங்களும் இது மாதிரி தான். அவங்க வந்து ஒரு மத்ராசா ஸ்கூல்ல இருந்து அவங்க மனசுல இன்டாக்ட்ரினேஷன்பாங்க, பேசி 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 நீ எவ்வளோ பேர் கொல்றியோ அவ்வளோ நல்லது, அவனுங்க நம்மளை இப்படி பண்ணிட்டாங்க, இஸ்லாத்தை இப்படி பண்ணாங்கன்னு சொல்லி ஏற்றி விட்டு சின்ன வயசுலேயே பாசறை மாதிரி எடுத்து எப்படி நம்ம ஒரு அரசியல் கொள்கையை வந்து உள்ளே போடுறோமோ அப்பேற்பட்ட ஒரு வெறுப்பு கொள்கையை கொண்டு வந்து இப்படி பண்ணிட்டு நீ அவனை இந்தியனை நீ கொண்டுட்டு போனீன்னா, இஸ்லாத்தை தவிர இல்லாத இவனை கொண்டுட்டு போனீன்னா நீயும் ஜன்னத்துக்கு போவ, அவனும் ஜன்னத்துக்கு போவான். ஜன்னத்துனா ஷாருக் கானோட வீடு பேர் ஜன்னத், அது டிஃப்ரெண்ட் ஹெவன் போவேங்கிற ஒரு கோட்பாடு வரும்பொழுது சரி அவனுக்கு நான் நல்லது தான் பண்ணுறேன், அவன் நினைக்கிற தர்மத்தில் அவன் வந்து நரகத்துக்கு போவான், அவனை நான் சுட்டுட்டேன்னா அவனை நானும் என்னோட கூட்டு ஜன்னத்துக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு நினைக்கிறதுனால தான் படித்து அஞ்சரை வருஷம் படித்து மருத்துவம் படித்து பெஷாவரில் அங்கேருந்து பகல் பஹல்காம்லேருந்து வந்து பஹல்காம் வந்து ஃபரிதாபாத்துக்கு வந்து ஒரு டாக்டராக இருந்து ஒரு டாக்டரே வண்டி ஓட்டிட்டு போய் தன்னோட சேர்த்து ஒரு சூசைட் பாம்பர் ஆகுறான்னா எப்படி நம்ம அந்த உயிரேன்னு அந்த ஷாருக் கான் வச்சு மணிரத்னம் படம் பண்ண மாதிரி ஒரு ஒரு இது ஒரு பைத்தியம். இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த தீவிர பைத்தியங்களை வந்து உருவாக்குறாங்க பாசறைகளில். இந்த பாசறைகள் பேர் தான் அந்த தீவிரவாத கேம்ப்ஸ், முகாம்கள், அல்லது தீவிரவாத மத்ராசாஸ். ரெகுலர் மத்ராசா இருக்குது நம்ம பட் ரோடுலையும் ட்ரிப்ளிகேன்லையும், இங்கே எவனும் அந்த மாதிரி சொல்கிறான், அங்கேருந்து சொல்லி அனுப்பிக்கிட்டே இருக்கானுங்க. ஸோ it is true, கடந்த பத்தாயிரம் தீவிரவாதிகளும் இஸ்லாமியர்கள் தான். ஆனால் எல்லா இஸ்லாமியர்களும் டெரரிஸ்ட் இல்லைன்னு நம்ம அடித்து சொல்லி இதனால் இப்படி இப்படி ஒருத்தன் பண்ணும்பொழுது அதுக்கு யாருக்கு பிரச்சனை ஆகுதுன்னா நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற நம்ம இஸ்லாமிய நண்பனும் நம்மளோட வேலை செய்கிற இஸ்லாமிய டாக்டரும் அநியாயமாக அவங்க வந்து சுற்றி பார்த்து பயந்து பயத்தோடு இருக்காங்க. ஸோ மக்களுக்கு கொஞ்சம் அந்த பகுத்தறிவோட பார்த்து இது வேற இது வேற, அவன் பாகிஸ்தானி, அவனுக்கு வந்து எந்த இந்தியனை பார்த்தாலும் பிடிக்காது, அவனுக்கு எல்லாரும் நம்மள போட்டு தரணும்னு வரான், குழந்தை வந்து வெடி வெடிகுண்டு இறந்தா கூட அவனுக்கு பரவாயில்ல, எங்களுக்கு வந்து காஷ்மீரை ஃப்ரீ பண்ணணும் நினைக்கிற மதி மனிதன் நம்ம யோசிக்கணும். நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஏன்னா நேற்று கடந்த ஒரு ரெண்டு மூணு நாள், நேற்று முந்தானத்து கூட எனக்கு பல இஸ்லாமிய நண்பர்கிட்ட பாருங்க டாக்டர் அவங்க பண்ண பண்ண நமக்கு தான் கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பண்ணுறதுனால நம்ம தமிழ் இஸ்லாமியர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு நான் வந்து இந்த பதிவை நான் வந்து முன் வைக்கணும் எல்லாரும் முன்னாடி.
எம்பிபிஎஸ்ன்றது மருத்துவ படிப்பு சார். அதை படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளால நாலு பேர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கணும் அப்படின்னு நினைப்போம்.
கரெக்ட்,
ஆனால் இங்கே வந்துட்டு இந்த உயிரை கொல்றாங்களா, எந்த மைண்ட் செட்டில் இருப்பாங்க சார் அப்போ அவங்க?
Very correct. ஏன்னா சகோதரர் சொல்றாரு, ஹிப்போக்ராட்டிக் ஓத்துன்னு இருக்கு. ஒரு சபதத்தை எடுப்போம். அந்த ஒயிட் கோட்டு போல இந்த ஒயிட் கோட்டு ஒரு புனிதமான விஷயம். நாம பார்த்தாலே ஓ மற்றவங்களுக்கு நல்லது தான் பண்ணணும், ஏய் நம்ம டாக்டர்ப்பா அப்படி எல்லாரும் சொல்லணுங்கிற ஒரு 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 உந்துதல். அது நம்ம எப்படி காக்கி சட்டை போட்டு கமல்ஹாசன் இந்த படத்தை போகிறாரோ, விஜய் இப்போ போகிறார், அது மாதிரி நாங்கள் ஒரு ஒயிட் கோட்டு போட்டால் டே எல்லாருக்கும் தெரியும்டா நாங்கள் தான்டா ஏஞ்சல்ஸ், ஆண்டவனுடைய இதுன்னு. இதே இஸ்லாத்தில் கூட சொல்லுவான், அந்த இது இருக்குது, ஹதீதுன்னு இருக்குது, அதாவது அந்த ப்ராஃபட் பேசுனது. அதில் சொல்லுவான் அல்லாஹ் பாதேன் ஹக்கீம், அல்லாவுக்கு அப்புறம் அவருடைய பிரதிநிதியாக உலகத்தில் நடமாடும் ஒரு ஏஞ்சல் யாருன்னா அந்த ஹக்கீம். ஹக்கீம்ங்கிறது டாக்டர்ஸ்க்கு சொல்கிறது. மருத்துவர் வந்து அல்லாஹ்க்கு அப்புறம் பாருன்னு இஸ்லாத்திலே கொடுத்துருக்கு. அப்படி நம்ம எடுத்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி எப்படா இவனுங்க போய் ஒரு பாம்பு ஒன்றில் பத்து பேர் பன்னெண்டு பேர் பதினஞ்சு பேர் வெடிச்சு நிறைய பேருக்கு நான் பார்த்தேன், மூஞ்சில காயம், கழுத்துல காயம், கை கால் ரெண்டு பேருக்கு போயிடுச்சு. பயங்கரமான விஷயம் எப்படி பண்ணுறாங்கன்னா நானும் யோசித்தேன். அதுக்கு அமர்த்தியா சென்ங்கிற ஒரு Shantiniketan Bengali, identity of violence, அதாவது இந்த தீவிரவாதத்தின் வாழ்வாதாரம் என்ன, அது என்ன ஒரு புக் எழுதுறாரு. அந்த புக்கால் அவருக்கு நோபல் பிரைஸும் கிடைச்சிருச்சு. அதில் படிச்சீங்கன்னா அதில் சொல்லுவாங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் பல வாழ்வாதாரங்கள் இருக்குது. நான் வந்து ஒரு டாக்டர், மருத்துவர், ஒரு அப்பாவாக இருக்கிறேன், ஒரு தாத்தாவாக இருக்கிறேன், ஒரு நண்பனாக இருக்கிறேன், ஒரு பாடகனாக இருக்கிறேன், ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறேன், அது மாதிரி நிறையா இருக்குல்ல. நான் ஒரு ஹிந்துவாக இருக்கிறேன், நான் வேளாளனாக இருக்கேன், இந்தியனாக இருக்கிறேன். இந்தியனா இந்த பல வாழ்வாதாரங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கு இருக்குன்னு முதல்ல எழுதுனது அமர்த்தியா சேன். அதுதான் நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. அதில் ஒரு வாழ்வாதாரம் பெருசாக வந்து மற்றதோட அமுக்கிடுச்சுன்னா அந்த வாழ்வாதாரம் வந்து மதத்தை சுற்றி இருந்துச்சுன்னா, ஏன்னா அவர் எழுதுனது முக்கால்வாசி இஸ்லாம் டெரரிசம் பற்றி, மற்ற எல்லா வாழ்வாதாரங்களும் அமுக்கப்படும். நான் மனுஷனா, ஏ நான் மனுஷனே இல்லைடா, நான் வந்து ஒரு இஸ்லாமிய தொண்டன், நான் ஜிஹாதி, நான் சண்டை போட போகிறேன் நினைக்கிற அந்த அந்த கருத்து மற்ற கருத்துக்களை எப்படி எப்போ அழுத்துதோ அப்போ வந்து ஒரு பயங்கரவாதி உருவாகிறான். ஒரு மருத்துவன் அன்று இறந்து போகிறான், ஒரு சமூக ஆர்வலன் அன்னைக்கு இறந்து போகிறான். அதை நான் படிக்கும்போது நான் நினச்சிருந்தேன், நிஜமாவே அப்படி இருக்குமா நான் அமர்த்தியா சென் நான் நினச்சிருந்தேன். அந்த அவர் நோபல் பிரைஸ் எதுக்கு கொடுத்தாங்கன்னு இப்போ தெரிஞ்சு போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற வாழ்வாதாரங்கள், அவனும் ஒரு அப்பா அல்லது ஒரு யாருக்கோ ஒரு பையன், ஐயோ இன்னொருத்தனோட பையனை நம்ம போட்டு தள்ளுறோமே நினைக்க நினைக்க முடியும். அதற்கு தாண்டி நான் ஒரு இஸ்லாமிய ஜிஹாதி சூசைட் பாம்பர் என்கிற ஒரு வாழ்வாதாரம் எல்லாத்தையும் அமுக்கி இது மேலே வந்துருச்சு. This is the cause of this violence.
இந்த இப்போ வரைக்கும் ஏழு பேர் கைது பண்ணியிருக்காங்க. அந்த ஏழு பேருமே மருத்துவராக இருக்கும்போது இதில் ஒரு பெண் மருத்துவரும் இருக்காங்கல்ல சார், எப்படி சார் பார்க்கறது?
ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் நீங்கள் மருத்துவராக நீங்கள் டெரரிஸ்டான்னு கேட்குற அளவுக்கு கலாட்டா பண்ணுறாங்க. பட் ஷஹீன் ஷக்கீல்னு ஒரு பெண் மருத்துவர், அது மட்டும் இல்லை, அந்த பெண் மருத்துவரோட வீட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஏகே ஃபோர் செவன் ரெண்டு மூணு, ஒரு அஞ்சு பத்து பிஸ்டல். எதுக்கு ஒரு பெண் மருத்துவருக்கு பிஸ்டலும் ஏகே ஃபோர் செவன்? என்ன அட்டண்டன்ஸ் வாங்குறதுக்கு கன் யூஸ் பண்ண போகிறீங்களா?
அது மாதிரி இப்போ ப்ளஸ் அந்த ammonium and ammonium nitrate which is inflammatory, அது டமால் இன்ஃப்ளேமபிள் பவுடர். ஸோ இது வந்து முதல் முறையாக இஸ்லாமிய ஒயிட் காலர் மாடியூல். இது வரைக்கும் பண்ணது எல்லாமே ப்ளூ காலர் மாடியூல். ப்ளூ காலர்னா ஒருத்தன் விவசாயி எடுக்கிறாங்க, பா நீ வந்து பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம், அஞ்சாயிரம் ரூபாய் இந்தா, இனி நீ சாவறது வரைக்கும் ரெண்டு லட்சம், நீ செத்துட்ட அப்புறம் உன்னுடைய குடும்பத்துக்கு ரெண்டு லட்சம் மாதம் மாதம் வந்துடும் சொல்லும்போது சரி நான் என்னையும் அர்ப்பணிக்கிறேன்னு வந்துடுவான். அவன் ப்ளூ காலர் ஒர்க்கர், அவனுக்கு வந்து யோசிக்க மாட்டான். இது வந்து ஒயிட் காலர் ஒர்க்கர். ரொம்ப this is actually கொஞ்சம் எனக்கு பயத்தை கொடுக்குது. ஏன்னா ஒன்று பிடிச்சிருக்கோம், எவ்வளோ ஒயிட் காலர் ஒர்க்கர்ஸ் நமக்கு நடுவில் இருக்காங்க, கிளார்க்காக வரலாம், வேறு என்ன மாதிரி பண்ணலாம், ஏன்னா அவங்களுக்கு பாஸ்போர்ட் மாற்றலாம், என்ன வேணால் பண்ண முடியும். அவங்க ஒயிட் காலர் ஒர்க்கர்ஸ் வந்து டாக்டர்ஸ் எஸ்பெஷலி அங்கேருந்து ஃபரிதாபாத்துக்கு வராங்க. ஃபரிதா பஹல்காம்லேருந்து ஃபரிதாபாத்துக்கு வந்து ஃபரிதாபாத்தில் வந்து ஒரு யூனிவர்சிட்டி, ஏதோ ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கிளினிக்கு, நாய் பூனைக்கு பார்க்குற ஒரு கிளினிக் அப்படி இல்லாமல் போல்டாக அல்ஃபலா ஒரு பல்கலைக்கழகத்தில் டாக்டர்ஸாக இவங்க செயல்படுறாங்க, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க என்ன பண்ணுறது. அது மட்டும் இல்லை, பாகிஸ்தான்லேருந்து பஹல்காமுக்கு எல்லையை தாண்டி மூவாயிரம் கிலோகிராம் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து எவ்வளோ உஷாராக இருந்திருப்பாங்க பாருங்க. டாக்டர்ஸு பொதுவாக டாக்டர்ஸ் வந்து போலீஸ்காரங்களோ அந்த மாதிரி நம்ம கூட தான் கொஞ்சம் லேட்டாக வந்து டாக்டர்கார சார் போங்க சார்ம்பாங்க. ஒரு ஒரு ரெஸ்பெக்ட் அதை பயன்படுத்தி அந்த வெள்ளை கோட்டுக்கு இருக்கிற ரெஸ்பெக்ட் பயன் மூவாயிரம் கிலோகிராம் is massive. அதாவது இந்த வெடிச்சது ஒரு முப்பதோ இருபதோ கிலோகிராம் இருக்கும் அப்படின்னா மூவாயிரம், இது மாதிரி இன்னும் நூறு வெடிச்சிருக்கலாம். நூறு இப்போ எவ்வளோ குழந்தைகள் எங்கேயோ இன்னசென்ட்டாக ஒன்றும் தெரியாத ஆட்கள் எவ்வளோ இறந்துருப்பாங்க. உள்ளே வந்து பிளான் மாதிரி பண்ணி மூவ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்து என்ன அகமதாபாத்தில் வெடிக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மோடிஜியோட இடம், இந்துத்வாவோட இடம், டெல்லியில் வெடிக்கலாம், ஏன்னா நம்ம நாட்டுக்கு மையம். நல்ல காலம் நம்ம national intelligence agency, intelligence bureau, ரா எல்லாம் சொல்லுவாங்க, டே ஐபி ரா அவங்க ஒன்றுமே இல்லைப்பா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சும்மா பயன்படுத்தி ஏதாவது அரசியல்வாதி இந்த பக்கம் இழுக்கணும்னா இடி ராம்பாங்க. நீங்கள் நான்லாம் சந்தோஷமாக வீட்டில் உட்காந்துருக்கிறோம் என்றால் இவங்கெல்லாம் இயங்குறதுனால தான். இது ஆகிறதுக்கு இந்த சம்பவத்துக்கு பத்து பதினஞ்சு நாளுக்கு முன்னாலே அங்கே ரவுண்ட் அப் ஆரம்பிக்குது. அல்ஃபாலா யூனிவர்சிட்டியில் போகிறாங்க, ட்ராக் பண்ணுறாங்க, சிசிடிவியில் பார்க்குறாங்க, இவங்க இவங்களுடைய ஃபோன்ஸை பார்க்க. They've done a fantastic job. அது வந்து ஷுவராக நிச்சயமாக இது வந்து இப்போ இந்த ஓவர் ஓடிடியில் நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரைமில் வரும், மக்கள் எல்லாம் இப்போ பார்க்கணும். பார்த்து ரவுண்ட் அப் பண்ணி அங்கே இருக்கிற இன்னும் ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதீல்ங்கிற ஒருத்தனையும் சஹீன் ஷக்கீல், இவன் மட்டும் வெளியில் இருக்கான். அப்போ சுற்றி சுற்றி வரோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியும். சரி நம்ம வெடிச்சிக்கலாம்னு சொல்லி இவங்ககிட்ட பிடிபடுறதோட எதிரிகள்கிட்ட நம்ம கொஞ்சம் வெடிச்சு நம்மளால் ஒரு பத்து இருபது பேர் செத்து போட்டோம். அப்பேற்பட்ட ஒரு குரூர தன்னலம் கூட கருதாமல் மற்றவங்களை வந்து அவங்க உயிர் இழக்கணும், அவங்க கை கால் போகணும், ஒரு உயிருக்கு நாங்களாம் எவ்வளோ போராடுறோம். அதான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், ஐயோ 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 ஒரு உயிருக்கு எவ்வளோ வாட்ஸ்அப் நம்பர்ஸு கால்ஸ், இதை பார் அதை பார் ஆப்ரேட் பண்ணு, என்னால் பத்து பேர் இறந்து போட்டோம், இந்தியன்ஸ் தானே சாவட்டும், யாரோட பையன், யாரோட ஹஸ்பண்ட், யாரோட ஒய்ஃப், யாரோட குழந்தை, அடி தூக்கு அப்படி நினச்சி பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னும் இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் சீரியஸாக இருக்காங்க. அது வந்து அஞ்சாறு பேர் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அவன் வே போயிருக்கான்ல, அவன் சந்தோஷப்படுவான், அவன் இப்படிங்கிறேன் இப்படி தான் போயிருப்பான், அவன் சந்தோஷப்படுவான் இவ்வளோ பேரை கொண்டுட்டோன்னு.
இவங்க மாட்டிக்கிட்டாங்க தான் அவன் இப்படி பண்ணியிருக்கான். அதே சமயத்தில் அங்கே அகமதாபாத்தை தூக்கிட்டாங்க. அகமதாபாத்லேயும் பல நூறு கிலோகிராம்ஸ் எக்ஸ்ப்ளோசிவ். இங்கே கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இது முன்னால் இவ்வளவு பிளாஸ்ட்ஸ் நடக்காது. இப்போ தான் இது மாதிரி நீங்கள் நான் நான் ட்ராக் பண்ணேன் two thousand four to two thousand fourteen, ஒரு பத்து வருட. ஓகே, அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி வந்தார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உடனே நம்ம ஆளுகிட்ட நீ சங்கிடா. ஏய் ஃபேக்ட்ஸ் பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நடந்த தீவிர தாக்குகள் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு பத்து வருஷத்தில். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் எடுத்திங்கன்னா பதினோரு வருஷம் பார்த்தா கூட ரெண்டாயிரம் சின்ன சின்ன தாக்குதல்கள். பெரிய தாக்குதல் தாக்குதல் வந்து அந்த புல்வாமாவில் ஒன்று அடித்தாங்க, நாற்பது பேர் அதை அடித்தாங்க. பஹல்காமில் அடித்தாங்க. இது இந்த மூணு தான். கோயம்புத்தூரில் ஒரு சின்ன தாக்குதல், மற்றெல்லாம் குட்டி குட்டி தாக்குதல்கள் தான். அவங்க இங்கே ஒரு ப்ரீஃப் கேஸ் அது மாதிரி தான். மேஜர் தாக்குதல்கள் ஏழாயிரத்தி ஐநூறில் மூவாயிரத்தி எட்டுநூறு. நம்மளுக்கு இந்த பக்கம் இந்த இந்த பத்து வருஷங்களில் ரெண்டாயிரத்தி இரநூறு தாக்குதலில் பத்து பன்னெண்டு மேஜர் தாக்குதல். எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க? சிவிலியன்ஸ் பார்க்கலாம். சிவிலியன்ஸ் வரைக்கும் சிவிலியன்ஸே எடுத்தால் ஐயாயிரம் பேர் இறந்தா இறந்தாங்க பத்து வருடம் மோடிக்கு முன்னால். பத்து வருடம் மோடி வந்தப்பறம் ஆயிரம் பேர், ஆயிரத்தி இரநூறு பேர் எல்லாமே அது மாதிரி. சோல்ஜர் டெத்ஸ் பார்த்தீங்கன்னா சோல்ஜர்ஸ் இந்த சிஆர்பிஎஃப் ஜவான்ஸ் அது பார்த்தா ஐநூறு பேர் தான் இறந்துருக்காங்க கடந்த பத்து வருஷத்தில். ரெண்டாயிரம் பேர் அதுக்கு முன்னால் பத்து வருஷம். ஸோ எல்லா வகைகள்லையும் இது ரொம்ப கம்மியாயிடுச்சு. இஷ்டத்துக்கு Delhi blast, Bombay blast, Bangalore blast, Jaipur blast அடித்து பின்னிட்டு இருந்தாங்க. ஏனென்றால் அந்த அரசு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் லீனியண்டாக இருந்துச்சு, அவங்க யார் வேணால் உள்ளே வரலாம். மக்கள்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல விரும்புகிறேம்மா. நீங்கள் துபாயிலையோ சவுதியிலையோ இங்கிலாந்துலையோ சிங்கப்பூரில் வேறு எந்த நாடுலையும் போய் யார் நீ எப்படி கேட்க முடியாது, நான் வந்துட்டேன் குடுறா எனக்கு பாஸ்போர்ட் குடுறான்னா செருப்பை கழட்டி அடித்து பிளேன்லேயோ கப்பல்லையோ போட்டு வெளில போடான்னு சொல்லி அனுப்பிடுவான். எனக்கு தெரிஞ்சு இருபது முப்பது வருஷம் துபாயில் சவுதி இருந்துச்சு, அதே இந்தியன் பாஸ்போர்ட் தான். அப்பப்போ கரெக்டாக போய் நிற்கணும், சாவி போடியான்னு சொல்லி ம மதிப்போடு போய் வாங்கிட்டு வரணும். நீ வேலைக்காரன் தான், வேலை பண்ணிட்டு போகணும். இந்தியாவில் மட்டும் மாற்றி மாற்றி ஆயிரக்கணக்கான பேருக்கு ஓட்டுக்காக மட்டும், இந்த வாக்குகளுக்காக மட்டும் எல்லையை தாண்டி வந்து அவங்களை உள்ளே வர விடும்பொழுது அதில் நீங்கள் ஆயிரத்தில் அஞ்சு பேரோ ஏழு பேரோ கூட தீவிரவாதிகளாக இருந்தால் நாளைக்கு இன்னைக்கு நடந்த சாந்தினி சவுக், டெல்லியில் நடந்த லால் கிலா, இந்த ரெட் ஃபோர்ட் கிட்ட நடந்தது, பல இடங்களில் கோயம்புத்தூர்லேயும் மதுரையிலையும் திருச்சியிலையும் சென்னையிலும் வெடிக்க ஆரம்பித்தோம். அப்போ இந்த என்ஆர்சி, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பில்லு, சிஏ, இதோட மீனிங் வந்து இதோட நிஜமான ஆழ்ந்த அர்த்தம் அப்போ புரியும். ஒன்லி திங் is மக்கள்கிட்ட என்ன சொல்ல விரும்பணும்னா அப்போ வந்து ரொம்ப லேட் ஆகிடக்கூடாது. ஆல்ரெடி வெஸ்ட் பெங்கால் அது மாதிரி ஆயிருக்கு. பெங் கல்கட்டாலேருந்து சென்னை வர்ற கும்பல்லையே அவ்வளோ பேர் வெளியூர்லேருந்து, பங்களாதேஷ்லேருந்து, மியான்மர்லேருந்து டப்புன்னு உள்ளே பூந்து வந்து இங்கே பர்மா பசாரில் வந்து அவங்க பாஸ்போர்ட்ஸ் பண்ணுறாங்களாம். இது பண்ணுறதுனால நம்ம இஸ்லாமியர்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் நம்ம நினைக்க வேண்டாம். இன்னொருத்தன் அகதி தானே ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நிஜமாவே நமக்கு இதனால ஒரு பெரிய பிரச்சனை வருங்காலத்தில் வரும். இதனால தான் கவர்மெண்ட் இதை பிளாக் பண்ணி யாருன்னு ஸ்க்ரீனிங் பண்ணி பேக்ரவுண்ட் ஒர்க் பார்த்துட்டு சொல்கிறாங்கன்னு மக்களுக்கு புரியணும்.
படித்தவர்கள் எல்லாத்தையுமே இங்கே மூளை சலவை செய்யப்படுகிறார்கள் சார். ஏன்னா ஒரு பக்கம் காஷ்மீரில் சிறு குழந்தைகள் எல்லாமே கல் எடுத்து எறிஞ்செல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இந்த படித்தவர்களே இந்த மாதிரி பயங்கரவாத செயலில் ஈடுபடுறாங்க. இவங்களாம் இந்த மாதிரி மாறுறதுக்கான காரணம் என்னவா சார்?
அதான் ஒரு அடிப்படை அடிப்படை அவங்களுக்கு வெறுப்பு இல்லைங்க. இதில் நாங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு பைத்தியம், அதாவது ஒரு நிச்சயமாக அவங்களுக்கு அவங்க அவங்க மனசில் நாம் நம்ம கொண்டுட்டு நம்மையும் நம்ம ஹெவனுக்கு தான் அனுப்புகிறோம், அவங்களும் ஹெவனுக்கு போகிறாங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ, எல்லாருக்கும் ஓரளவுக்கு ஓரளவுக்கு பொருளாதாரம் முக்கியம். எப்பேற்பட்ட டெரரிஸ்ட் தான் இந்த ட்ரக் காசு அதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்து அவங்க சரி நான் வந்து ஒரு தியாகம் பண்ணுறேன், என்னுடைய மனைவி எங்கள் தாய்மார் எல்லாமே எப்போவுமே சந்தோஷமாக இருப்பாங்க வாழ்நாள் பூராங்கிற ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸ். ஸோ இந்த ரெண்டு ப்ளஸ் பாகிஸ்தானில் ஐஎஸ்ஐங்கிற ஒரு பெரிய ஒரு மெஷினே இருக்குது. நீங்கள் நூறு பேர் போய் ஒரு கிளாஸில் எடுத்து பாருங்கள், அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பேர் கொஞ்சம் ஒரு ஷேக்கியாக இருப்பான் மனசு மனசு ரீதியாக, அவனை இழுத்துடுறாங்க. ஒரு பாசறை உண்டாக்கி அவனை ஒரு ஹீரோ உண்டாக்கி அவனை பற்றி பாடல்கள் வச்சு அவனுக்கு வந்து இன்னைக்கு நம்ம வந்து பகத்சிங்கை நம்ம வந்து கொண்டாடுறா போல இது மாதிரி இறந்து போகிறவங்கெல்லாம் அவங்க கொண்டாடுறாங்க அந்த கேம்ப்ஸில். ஒவ்வொரு கேம்ப்லையும் பண்ணும்போது பத்தியா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவன் போய் புல்வாமா புல்வாமால இடித்தான், இதே மாதிரி ஆட்டோ ஆட்டோமோட்டிவ் பேஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ்ம்பாங்க ஏபிஇடி பயன்படுத்தி தான் நமது நாற்பது ஜவான்களை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல புல்வாமால இடிச்சாங்க. அது செஞ்சவங்களை வந்து அவங்களுடைய அந்த அவங்க இறந்துட்டாங்கல்ல, அவங்களுடைய ஃபோட்டோஸ் எப்படி நாங்கள் நம்ம கண்டுபிடிச்சோம்னா அவங்க ஃபோட்டோஸ் வச்சு கொண்டாடுறாங்க எப்போ மற்ற தீவிரவாத முகாம்கள்ல. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு ரோட்டரி கிளப்ல ஒருத்தர் நல்லது பண்ணா எப்படி இவன் இவ்வளோ டொனேட் பண்ணா இவன் அவனை தூக்கு நன்கொடை கொடுத்தான், அது போல தன் உயிரை கொடுத்தவர்களை வந்து அப்படியே மேலே ஒரு ஆண்டவன் மாதிரி ஒரு தேவன் மாதிரி ஆக்கி அவங்க குடும்பங்கள்லேருந்து பார்த்து செய்கிறதே ஒரு பெரிய ஜகர்நாட், ஒரு பெரிய ஆர்கனைசேஷன். அந்த நிறுவனம் பேர் தான் ஐஎஸ்ஐ. இதனால தான் இது வரைக்கும் பாகிஸ்தான் கிட்ட இருந்து ஒரு வார்த்தையும் வரல. இது மாதிரி நாங்கள் இப்படி நடந்ததுக்கு வெரி சேட்னு முதல் ரெண்டு நாட்களுக்கு வரல. I think இன்னைக்கு அவங்க ஒரு பேசிக்காக லேசாக ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க எங்களுக்கும் அடிபட்டுச்சு, இஸ்லாமாபாத்தில் அடிபட்டுச்சு, அதே டைமில் அடிபட்டுச்சு. அதாவது வேற ஒரு விதேச கை ஓங்கி இங்கே ஒரு ப பத்து பதினஞ்சு இருபது பேர் இறந்துட்டாங்களா, அங்கே பதினஞ்சு இருபது பேர். இது வந்து காதில் பூ வச்ச மாதிரி இருக்குது. அவங்க பண்ணவங்களுடைய பேரும் அவங்களுடைய பின்புலமும் அவங்க வந்த ரூட்டும் எல்லாம் பார்த்தா எல்லாருக்கும் தெரியும். But what I'm telling the public is white collar terrorism ரொம்ப கஷ்டம் கண்டுபிடிக்கிறதுக்கு. நமக்குள்ள ஒரு மருத்துவராக, ஒரு வழக்கறிஞராக, ஒரு பிஸ்னஸ் மேனாக அவங்க சுற்றிட்டு இருப்பாங்க. ப்ளூ காலர் அவனுக்கு வந்து இடிச்சு டம டமன் சுட்டுட்டு போக தான் தெரியும். ஸோ இந்த white collar terror module I S I என்ன பண்ணுறாங்க, இது மாதிரி இங்கே ஒன்று விடு, அகமதாபாத்தில், கோயம்புத்தூரில் ஒன்று விடு, நாக்பூரில் ஒன்று விடு. இது வர வர இந்தியாவுக்கு ஏன் நமது ஏஜென்சிஸ் ரொம்ப கடினமாக கடுமையாக பார்க்கணுங்கிற உண்மை இது மாதிரி ஆக ஆக நமக்கு புரியும். நமக்கு என்ன தெரியுமா, நம்ம ஆளுங்களுக்கு மவுண்ட் ரோல் நடந்துச்சுன்னா புரசவாக்கத்து நடந்துச்சுன்னா வெந்து வெந்து போகும். வந்து சந்தேஷ் கலியில வந்து பெண்களை எடுத்து எடுத்து எஸ்சி பொண்ணுகளை எடுத்து ரேப் பண்ணால் இவங்களுக்கு பரவாயில்லன்றுவாங்க. இல்லைன்னா டெல்லியில் லால் கீழே இருந்தால் அந்த அளவுக்கு அவங்க பரபரப்பு இருக்காது, ஏன்னா ரெண்டாயிரம் கிலோமீட்டர் இருக்குது. ஆனால் இன்று delhi, நாளை சென்னையாக இருக்கலாம்னு நம்ம எல்லாரும் நிச்சயமாக மனசில் வச்சுக்கணும்.
பயங்கரவாத செயலில் ஈடுபடுறவங்களுக்கு மருத்துவராக உங்களோட அட்வைஸ் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
<laughs> மருத்துவ மருத்து நம்ம வந்து எடுத்ததே புனிதமான ஒரு தொழில், புனிதமான ஒரு வெள்ளை போட்டுட்டு நம்ம உயிர்களை காப்பாற்றி மக்களுக்கு சந்தோஷப்படுத்தி. என்னுடைய கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு நூறு பேரில் அட்லீஸ்ட் ஒரு பத்து பேராவது காலைல வந்துட்டு உங்களால் தான் என் பொண்ணு நல்லா இருக்கா, உங்களால் தான் அவங்க அம்மா நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு போகிற இந்த ஒரு சூழலை விட்டுட்டு, உன்னால தான் என் குழந்தை இறந்து போச்சு, உன்னால தான் எங்கள் அப்பாவுக்கு அப்பா மண்டை வெடிச்சு போச்சு, உன்னால தான் நீ சுட்டு கொன்ன அப்படின்னு சொல்கிற அந்த எண்டுக்கு நம்ம துருவத்துக்கு ஏன் போகணுங்கிறது நம்ம மருத்துவர்கள், எனக்கு என்னமோ தமிழ்நாட்டு மருத்துவர்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் யாரும் இது மாதிரி பண்ண மாட்டாங்க. இஸ்லாமிய மருத்துவர்கள் எனக்கு தெரிஞ்ச எவ்வளவு நல்ல இஸ்லாமிய மருத்துவர்கள் கரெக்டாக அந்த ஹஜ்ஜுக்கு போவாங்க, அஞ்சு வா அஞ்சு வாட்டி நமாஸ் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஒருத்தருக்கு அவங்க தீங்கு விளைக்க விளைவ மாட்டாங்க. இதனால தான் நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் அவங்க பிஜேபி வந்து சும்மா நம்ம இஸ்லாமியர்கள் எதிர்த்திருக்கு. இவன் இல்லை, நாம் எதிர்ப்பது தீவிரவாத இஸ்லாம், நாம் எதிர்ப்ப எதிர்ப்பது பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்களில் உருவாக்குகின்ற இஸ்லாமிக் ஜிஹாதிஸ்ட். அவர்களுக்கும் நம்ம ஈரோட்டில் இருக்கிற டாக்டர் அபுல் ஹாசனுக்கும் டாக்டர் முஸ்தாஃபாவுக்கும் சென்னையில் இருக்கிற டாக்டர் முஸ்தாஃபாவுக்கும் எந்தவித ஒரு தொடர்பும் இல்லை. இவங்கெல்லாம் நம்ம தமிழர்கள், இந்தியர்கள் எல்லாரையும் விரும்புபவர்கள்னு கிளியராக எல்லாருக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன்.